Hello friends, coffee உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் போடுற பதிவுகளை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஃபி உடம்புக்கு நல்லதா கெட்டதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டெய்லி நம்ம சாப்பிட்ற உணவுகளில் நிறைய கொழுப்புகள் இருக்குங்க. அது செரிமானம் ஆகிறதுக்கு பித்த நீர் தான் தேவைப்படுது. அந்த பித்த நீர் வந்து கல்லீரல்ல இருந்து தான் சுரக்குது. காஃபி குடிக்கிறனால கல்லீரல் பாதிக்கப்படுதுன்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சாப்பிட்டதில் செரிமானமாகாத கொழுப்புகள்லாம் ரத்தத்தில் கலந்து உடலோட மற்ற உறுப்புகளுக்கெல்லாம் கடத்தப்படுதுங்க. மெயினாக இதயத்தில் இருக்க வால்வுகள்லாம் போய் கொழுப்புகள் அடைச்சி ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு கூட சான்ஸ் இருக்குது. இந்த கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு வந்து கல்லீரல்லேருந்து வர பித்த நீர் தான் உதவி செய்யுது. நம்ம காஃபி குடிக்கிறனால நுரையீரல் புற்றுநோய் வராமல் கூட பாதுகாக்கப்படுதுங்க. கல்லீரலும் நல்லா இயங்குறதுக்கு உதவி செய்யுது. ஆனால் அளவோட காஃபி குடிக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி அளவோட காஃபி குடிச்சோன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அளவோட காஃபி குடித்து நலமோடு இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம்.